நல்லா கவனிங்க. இந்த வசனத்தை கேட்டவர்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டா, நல்ல பிரசங்கியாற்ற வசனம் கேட்டு நல்ல வசனத்தை அவங்க பெற்றுக்கொண்டா கூட வாசலுக்கு போகும்போது அல்லது வசனம் கேட்டு முடிச்ச உடனே அவங்கள மீட் பண்ணி பிரைஸ் லார்ட் சொன்னது யாருன்னு கேட்டா பிசாசு வந்தானா. Thank you thank you தேங்க்யூன்னு விதைக்கப்பட்ட வசனத்தை அந்த பறவை என்ன பண்ணிடுச்சு, எடுத்துட்டு போயிடுச்சு. நல்லா கவனிங்க. நம்மளெல்லாம் வசனம் கேட்கறதுக்கு பிசாசானவெல்லாம் தடையெல்லாம் பண்ண மாட்டான். சர்ச்சுக்கு போறதுக்கெல்லாம் தடையெல்லாம் பண்ண மாட்டான், போன்றுவான். ஆனா அவங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்னா புரிஞ்சுக்காமலே வசனம் கேட்கறாங்க பாருங்க, அவன் தான் அவனுடைய பெரிய வாடிக்கையாளர்கள். அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான் அந்த மாதிரி ஆட்களை. ஏன்னா நீ போய் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, சரி உன் திருப்திக்கு நீ போயிட்டு வந்துரு அப்படின்னு விட்டுருவான். ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க அட்டண்டன்ஸை டிஸ்டர்பே பண்ண மாட்டான். He knows. இவங்க போவாங்க, வசனத்தை கேட்குற மாதிரி கேட்பாங்க, ஒன்றும் புரியாது, வந்துருவாங்க. அதனால எந்த எஃபெக்டும் அவங்க வாழ்க்கையில வரப்போகிறது இல்லை. அர்த்தம் என்னன்னா, கண்கள் திறந்திருக்கு, காது கூட திறந்திருக்கு, இருதயம் திறக்கல. Their heart is closed. அன்றைக்கு அப்போஸ்தலர் காலத்துல பேதுரு செய்த ஒரே பிரசங்கத்தை கேட்டு 3000 பேர் ஞானஸ்நானம் பெற்றாங்க. ஏன் தெரியுமா? கண்ணு திறந்தது மாத்திரம் இல்ல, காது திறந்தது மாத்திரம் இல்ல, இருதயம் திறந்தது. அந்த வசனத்தை எப்படி ஏற்றுக்கொண்டாங்கன்னா சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார்கள். விளைவு என்னன்னா அத்தனை பேர் ஞானஸ்நானம் பெற்றாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரெண்டாவது பிரசங்கம் அவன் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே பிரசங்கத்துல கர்த்தர் முழு கிரியை என்ன பண்ணிட்டாரு, செய்துட்டாரு. கொஞ்சம் யோசித்து பாருங்க இதை. நம்ம ஒரு இடத்துல விதை விதைக்கிறோம். உதாரணமா ஒரு மாங்காய் விதையை நம்ம விதைக்கிறோம்னு வச்சுக்கிடுங்களேன். விதைச்சிட்டு ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு பக்கத்துல இன்னொரு மாங்காய் விதை அதுக்கு மேல அடுத்த டயர்ல நம்ம வந்து போடணுமா? தேவையில்லை. திருப்பி இன்னொரு ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு புது விதையை கொண்டு அது மேல போடணுமா? தேவையில்லை. ஒரு மரத்துக்கு ஒரு விதை தான். ஆனா அது விதைக்கப்பட்ட நிலம் நல்ல நிலமா இருந்தா ஒரே விதையில என்ன ஆயிடும்? அது அடுத்த 30 வருஷத்துக்கு 100 வருஷத்துக்கு மரமா நிக்கும். அது ஒரு விதை தான். தேவனுடைய வார்த்தை கூட ரொம்ப வல்லமை உள்ளது. ஜஸ்ட் ஒன் வேர்ட், ஒரே வார்த்தை நல்ல இருதயத்தோடு கேட்டுட்டோம் அப்படின்னா, அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த விதையினால் அந்த வசனத்தினால் அடுத்த 30 வருஷம், 60 வருஷம், 100 வருஷம் நமக்கு பலன் உண்டாகும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம என்ன ஆண்டவர்கிட்ட கேட்கணும்னா, ஆண்டவரே, மனப்பூர்வமாய் தேவனுடைய வசனத்தை நான் கேட்டு கீழ்ப்படிவதற்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும். எனக்கு நல்ல வசனத்தை புரிஞ்சுக்கணும், அப்படி ஒரு ஆசை எனக்கு தாங்க ஆண்டவரே. ஒவ்வொரு வார்த்தையும் நான் புரிந்து கொள்றதுக்கு எனக்கு கிருபை தாரும். நம்ம சபையில நிறைய முயற்சிகள் நம்ம எடுக்கிறோம். ஏன்னா வசனமானது புரிந்து கொண்டு இருதயத்தில் உணர்ந்து கொள்ளாத வரைக்கும் எவ்வளவு சிறந்த பிரசங்கியாரும் சிறந்த பிரசங்கமும் சிறந்த நேரமும் நம் வாழ்க்கையில பலனை கொடுக்காது. அதனாலதான் நம்ம என்ன முயற்சி எடுக்கிறோம்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஃபவுண்டேஷன் போடுங்க, நிறைய வசனங்களை மனப்பாடம் பண்ணுங்க. ஏன்? உங்களுக்கு புரிந்து கொள்றது லகுவாயிடும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில வசனத்தை கேட்கறது மாத்திரம் இல்ல, என் இருதயத்துல உணர்ந்து அந்த வசனத்திற்கு கீழ்ப்படிய எனக்கு ஒரு உணர்வுள்ள ஆவியை புரிந்து கொள்ளுகிற இருதயத்தை தார். எல்லாரும் எழும்பி நிற்போமா?